நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இந்த 194 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த புறவழிச்சாலை என்பது நிச்சயம் namakkal நகருக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த நகரினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் இந்த புறவழிச்சாலை என்பது மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது. namakkal நகரம் என்று சொன்னாலே சாலைகள் நிறைந்த நகரமாக மாறிவிட்டது. திருச்சி சாலை, பரமத்தி சாலை, மோகனூர் சாலை என்று இந்த நகரத்தை சுற்றி பல்வேறு சாலைகள், அதுவும் திருச்சியில இருந்து வரக்கூடிய சாலை, அங்கிருந்து வரக்கூடியவர்கள்லாம் பெங்களூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது namakkal நகரத்திற்குள்ளே வந்து தான் பெங்களூர் செல்ல வேண்டும். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், ஏன் அந்த பக்கம் பெரம்பலூர், அரியலூர், துறையூர்லேருந்து வரக்கூடியவர்கள் அனைவருமே திருச்சி சாலை வழியாக இங்கே வந்து namakkal நகருக்கு வந்து நகருக்குள் சென்று தான் வெளியேற வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது இந்த திருச்சி சாலையிலிருந்து நமக்கு இந்த புறவழிச்சாலை அமைக்கப்பட்டு சேலம் நெடுஞ்சாலையிலே இணைக்கப்படுகிறது. இந்த போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு மட்டும் இல்லாமல் namakkal நகரிலே இருக்கக்கூடிய அந்த பெரிய விபத்து இதனால் தவிர்க்கப்படுகிறது. இந்த புறவழிச்சாலை அமைகின்ற திட்டத்தை நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்தார். நான் இந்த நேரத்தில் அவருக்கு இந்த பகுதியினுடைய மக்களின் சார்பாகவும் மக்கள் பிரதிநிதிகள் சார்பாகவும் எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நானும் நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் குறிப்பாக இந்த நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கை வருகின்ற போது அதை அதில் இந்த புறவழிச்சாலை திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று அவருடைய இல்லத்திற்கு நாங்கள் காலை 7-8 மணிக்கெல்லாம் சென்று விடுவோம். அதுவும் ஐயா எந்த மூடில் இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு நாங்கள் பார்த்து சைஸாக அவர்கிட்ட பேசணும். ஆமாம், நீ ஒரு ஊர் மட்டும்தான் எனக்கு அதிசயமான்னு கேட்பார். நாங்கள் எதையும் பேசாமல் கையை கட்டி கொண்டு நானும் அமைச்சர் எம்எல்ஏலாம் நிற்போம். இதையெல்லாம் பார்த்து நான் கடைசியாக வந்து நான் அறிவிப்பில் வரணுமா, அறிவிப்பில் வரலினா கூட நான் கட்டாயம் செய்து தருகிறேன். இதற்காக தினமும் காலையில் வந்து அமைச்சரையும் கூட்டிகிட்டு வந்து காலையில் வீட்டில் நின்னறியா அப்படின்னு கேட்பார். இது மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக 2-3 தடவை போயிருந்தோம். இந்த நேரத்தில் வந்து அப்போ ஒரு முதன்மை பொறியாளர் சந்திரசேகரன் இருக்கிறார். அவர் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வரல, அவரை நான் நினைவு கூற வேண்டும். ஐயா வந்து நாமக்கல்னாவே நல்ல அபிப்பிராயம் வச்சுக்கிறார், உங்கள் மேலே நல்ல மரியாதை வச்சுக்கிறார். கட்டாயம் ஐயா வந்து சட்டமன்றத்தில் அறிவிற்கான அந்த ஆய்வுகளை தான் நடத்திக்கிட்டு வரார். அதனால் நீங்கள் ஒன்றும் இதெல்லாம் கவலைப்படாதீங்க, வர்றப்பெல்லாம் அமைச்சரையும் கூப்பிட்டு வந்துடுறீங்க அப்படிம்பார். இதையே நாங்கள் தொடர்ச்சியாக அவருடைய இல்லத்துக்கு போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்றது. நாங்கள் மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய அலுவலகத்திலே தொலைக்காட்சி பெட்டியை வைத்து அது முன்னாடி உக்காந்துக்கிட்டு என்ன அறிவிப்பு வருமா அறிவிப்பு வருமா என்று பார்க்கின்ற போது மொத்தம் தமிழ்நாட்டிலே துறையூர், வேலூர் மாவட்டத்தில் ஒரு புறவழிச்சாலை, அதுக்கு அடுத்தது namakkal மாவட்ட புறவழிச்சாலை என்று அறிவித்தார். தமிழ்நாட்டிலே புறவழிச்சாலைக்கு ஒரே திட்டத்தில் 194 கோடியை அறிவித்த ஒரே மாவட்டம் namakkal புறவழிச்சாலைக்கு மட்டும்தான் அவர் சட்டமன்றத்திலே அறிவித்தார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியுடன் அவருக்கு அந்த வணக்கத்தை நாங்கள் தெரிவித்தாக வேண்டும். அதனால் இந்த மாவட்டம் உங்களுக்கு என்றைக்குமே இந்த மக்கள் நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள். நாமக்கல்லை பொறுத்தவரை நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை. இங்கு இருக்கக்கூடிய குக்கிராமங்கள் பொறுத்து ராசிபுரம் ஆனாலும் சரி, நாமகிரிப்பேட்டை, சேந்தமங்கலம், இங்கே இருக்கிற மோகனூர் வரை அனைத்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய சாலைகளுடைய இணைப்பு ஒவ்வொரு ஊரும் எங்கெங்கு இருக்கிறது என்பதையெல்லாம் நம்முடைய அமைச்சர் ஐயா நன்றாக அறிவார்கள். ஒரு முறை மோகனூர் பொதுக்கூட்டத்திற்கு நாங்கள் போகின்ற போது நாங்கள் அங்கிருக்கிற பிரசித்தி பெற்ற கோயில் நவலடியான் கோயில். நாங்கள் நவலடியான் கோயிலை பற்றி சொன்னபோது அப்படி இல்லை, நவலடியான் கோயிலுக்குடைய தல வரலாறு என்ன என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தியவரே அவர்தான். ஏனென்றால் 20-30 வருஷத்துக்கு முன்பே அவர் மோகனூர் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதுபோன்று இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களையும் அனைத்து கிராமங்களையும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நன்றாக அறிந்தவர். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த மிகப்பெரிய இந்த புறவழிச்சாலை அமையிருக்கிறது. இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்று கேட்டால், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை வரலாற்றிலே ஒரு புதிய சாலையின் மீது நிகழ்ச்சி மேடை அமைக்கப்பட்டு அந்த சாலைக்கு இன்னொரு பகுதிக்கு அடிக்கல் நாட்டுவது இதுதான் முதன்முறையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே முதன்மை பொறியாளர் இருக்கிறார், இப்போ செயற்பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர்லாம் இருக்கிறாங்க. இவங்க சர்வீஸில் ஒரு புது ரோடு போட்டு அந்த ரோட்டுக்கும் சேர்த்து ஆய்வு பண்ணி அது இல்லாத அதோடைய மூன்றாம் கட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுவது என்பது அது இங்கு தான் இருக்கும். ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த பகுதியிலே இந்த ஒப்பந்ததாரர்கள் இந்த பணியை இங்கு மிகவும் எழுச்சியாக நல்ல நேர்த்தியாக செய்து வருகிறார்கள். நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களும் மாலை நேரத்தில் இந்த பக்கம் வருகின்ற போது இங்கே இருக்கின்ற பகுதி மக்கள் எல்லாம் கடந்த இந்த சாலை பணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மாத காலத்தில் இது ஏதோ கண்காட்சி மாதிரி வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எப்போ நாங்கள் வந்து இங்கே போய் வந்து பார்த்தாலும் இந்த சாலை புறவழிச்சாலை வருமா, இங்கே பஸ் ஸ்டாண்டு வருமா, இப்படி இந்த மக்களுக்கு இந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு இந்த சாலை அமைத்து அது மேலேயே நமக்கு ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கு தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சாலை இங்கிருந்து ஒரு அருகிலே நமக்கு புதிய பேருந்து நிலையமும் அதற்கு இணைப்பு சாலை 200 மீட்டர் அளவில் இருக்கிறது. நாமக்கல்லே நீண்டதொரு போக்குவரத்து நெரிசல், அதை கட்டுப்படுத்த இன்றைய தினம் நமக்கு தனியாக புதிய பேருந்து நிலையம், அதை ஒட்டி இந்த சாலை என்பது நம்முடைய புதிய பேருந்து நிலையத்திற்கு இணைப்பு சாலையாகவும் இருக்கிறது. ஆக இது ஒரு இந்த நகரம் மிக பெரிய பெரிய வளர்ச்சிக்கு இது ஒரு வித்தாக அமையும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து, நாங்கள் எத்தனை சொன்னாலும் எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை ஒரு வார்த்தையில் கூறிவிட முடியாது. அதே போன்று இந்த நிகழ்ச்சியை அமைய வேண்டும். இந்த நிகழ்ச்சி அவருடைய திருக்கரங்களால் இந்த மூன்றாம் கட்டம் என்பது மிகப்பெரியது. அதுதான் திருச்சி ரோடை போய் இணைக்குகின்ற பணி. அந்த இதுக்கு நீங்கள் அடிக்கல் நாட்ட வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். தேர்தல் தேதி அறிவிக்கின்ற இப்பொழுது இந்த கால சூழ்நிலை. ஆனால் நான் அவரை நானும் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தோம். அவர் இப்பொழுது எங்கிருந்து வருகிறார் என்று கேட்டால் மதியம் 1 மணி அளவிலே மயிலாடுதுறையிலே புறப்பட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக கார் பிரயாணம் பண்ணி காரிலே அங்கிருந்து வந்து இப்போ இங்கே முடித்து விட்டு இரவு அவர் ஊட்டிக்கு செல்ல வேண்டும். நாளை பொதுப்பணித்துறை சார்பாக அங்கே ஊட்டியிலே நிகழ்ச்சி. ஆக தான் அப்படியே செல்லாமல் நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த நாமக்கல் நகருக்கு வந்து இந்த அடிக்கல் நாட்டு விழாவையும் நடத்தி கொடுத்த அமைச்சருக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இங்கே பேசுகின்ற போது குறிப்பிட்டார், இந்த 10 ஆண்டு காலமாக எந்த ஆட்சியிலும் நடைபெறாத சாதனைகள் இந்த மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்தது. பரமத்திவேலூர் சாலை அகலப்படுத்தப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு திருச்சி சாலை அகலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திருச்சியிலிருந்து முசிறி வரையான சாலை 4 வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் இன்னொன்றையும் சொல்ல மறந்துவிட்டார், நைனாமலைக்கும் இன்றைக்கு சாலை வசதி ஏற்படுத்தி அதுவும் பொதுப்பணித்துறை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை மூலமாக செயலாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு நம் மாவட்டத்தில் சாலை வசதி என்பது இன்றைக்கு இங்கே இருக்கிற போக்குவரத்து நெரிசலையும் தொழில் வளர்ச்சியும் முக்கியமாக கொண்டு இந்த சாலை இந்த தினம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த மாவட்ட மக்களினுடைய அடிப்படை தேவைகள் என்னென்ன நீண்ட நாள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். அதையெல்லாம் சொல்வதற்கு இப்போ அமைச்சருக்கு இருக்கின்ற அவர் உடனடியாக புறப்பட வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் இந்த அளவிலே என்னுடைய உரையை நான் முடித்துக்கொண்டு இந்த புறவழிச்சாலை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் எங்களுக்கு அனைத்தும் 3 கட்ட சாலைகளுக்கான அனைத்து பணியும் முடிந்துவிட்டது. 4ஆம் கட்டத்துக்கான சாலை பரமத்தி சாலையை போய் இணைக்க வேண்டும். அங்கு தொட்டிப்பட்டிங்கிற பகுதியிலே போய் அது இணைக்க வேண்டும். அதற்கு இன்னும் ஒரு 10 ஹெக்டேருக்கு மட்டும்தான் நிலம் எடுக்கணும். வெறும் இன்னும் ஒரு 16 கோடி ரூபாய் இருந்தால் அந்த நில கையகப்படுத்துவதற்கான அந்த பணம் இருந்தால் 16 கோடி இருந்தால் போதும், அதையும் செய்து விடலாம். அது முழுமையாக செய்தால் இந்த நகரத்துக்கு உள்ள இருக்கிற போக்குவரத்து நெரிசல் முழுமையாக கட்டுப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டது போன்று இந்த சாலை எடுக்கின்ற பணிக்கு நிலம் வழங்கியவர்களுக்கு யாருக்கும் எந்த விதமான அவர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் செவிசாய்க்கப்பட்டு அவர்களுடைய முறையீடுகள் கவனிக்கப்பட்டு யாரும் எந்த போராட்டத்திற்கும் போகாமல் எந்த விதமான தடங்களுக்கும் இல்லாமல் இதுவரை இந்த சாலை பணி நிலம் வழங்கியவர்களுக்கு 100 கோடி ரூபாய் நஷ்டீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இது எந்த யாருக்கிட்டையும் நாங்கள் வந்து இதில் எங்கள் நிலத்தை எடுத்துட்டாங்கன்னு குறைபாடே இல்லை. எல்லாரும் மனமுணர்ந்து சந்தோஷமாக தான் இந்த புறவழிச்சாலை பணிக்கு இந்த நிலத்தை கொடுத்தார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு நாம் இன்றைக்கு நஷ்டீடு கணக்கீடுபட்டு சந்தை மதிப்பிற்கு நிகராக அவர்களுக்கு அந்த இழப்பீடு தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. 100 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு 16 கோடி ரூபாய் கொடுத்தால் ஏகத்திற்கும் நமக்கு 4 வழி சாலை இந்த 4 கட்டமும் முடிந்துவிடும். அதே போன்று அடுத்த ஆண்டு 4வது கட்டத்திற்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிப்பு வழங்குவார் என்று இந்த நேரத்தில் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டி இந்த வாய்ப்பினை நல்கி எங்களுடைய இது நாமக்கல் மாவட்டம் அல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு நீங்கள் எந்த கனிவை காட்டுகிறீர்களோ, எந்த அன்பை காட்டுகிறீர்களோ அதே அன்பு கனிவு இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கும் வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.